அனைவருக்கும் வணக்கம். இன்றைய டேட் 25/7/2025, Friday. அருமையான நாள். அதாவது 7 பிறந்த எண், விதி எண் 5. ரொம்ப அருமையா இருக்கு இன்னித்த நாள். இது வந்து ஏஜ் வைஸா யார் யாருக்கெல்லாம் நல்லா இருக்கும் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, 1 to 25 age உள்ளவங்களுக்கு வந்துட்டு நம்பர் 1ல பிறந்தவங்க, நம்பர் 4ல பிறந்தவங்க, நம்பர் 5ல பிறந்தவங்களுக்கு ரொம்பவுமே அருமையான நாள். அதே போல 25 to 50 ஏஜில் உள்ளவர்களுக்கும் இன்னைக்கு எந்த டேட்ல பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா, நம்பர் 1, 4, 5 இந்த டேட்ல பிறந்தவங்களுக்கு ரொம்பவுமே சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எந்த காரியம் கூட நீங்க தாராளமாக பண்ணலாம். அதே போல 50 to 75 age உள்ளவங்களுக்கு கூட இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, எந்தெந்த டேட்ல பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அருமையா இருக்கு அப்படின்னா, 1, 4, 5, 6 ரொம்ப அருமையா இருக்கு. குட் டே அவங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப. அவங்க எந்த காரியம் வேணா செய்யலாம். எங்கள் சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.